சோஸ்திரம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு சாட்சியின் வேளையில் ஏற்கனவே ஞானஸ்தானத்தை குறித்து என்னுடைய பர்சனலாக நான் வந்து எடுத்த ஞானஸ்தானம் குறித்து உங்ககிட்ட சொன்னதுனால அதை தாண்டின ஞானஸ்தானத்தை சுற்றி தேவன் என் வாழ்க்கையில் நடப்பித்த சில காரியங்களை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். நான் சொன்னது போல் சமீபத்தில் தான் எங்கள் ஆலயத்தில் வந்து ஞானஸ்தான ஆராதனை நிறைவேறினது. அதில் எனக்கு ரொம்ப தெரிந்த ஒரு நபர் வந்து ஞானஸ்தானம் எடுக்கிறதுக்கு வந்து தன்னை வந்து விரும்பி வந்து அதற்காக தங்களை வந்து ஒப்பு கொடுத்துருந்தாங்க. ஆனால் கடைசி நேரத்தில் வந்து சில காரியங்கள்னால அவங்களால ஞானஸ்தானம் எடுக்க முடியாமல் போச்சு. ஆனால் மித்தவங்க எல்லாரும் ஞானஸ்தானம் எடுக்கும்போது தன்னை வந்து தேவனுக்கு ஒப்பு கொடுக்குறேன்னு வந்து எல்லார் முன்னாடியும் அதை கன்ஃபஸ் பண்ணி நான் இனி தேவனுக்காக ஊழியம் செய்வேன்னு தன்னை ஒப்பு கொடுத்து அந்த ஞானஸ்தானம் எடுக்கும்போது ரொம்ப நிறைவாக இருந்தது. அதாவது எப்போதுமே எனக்கு அந்த ஞானஸ்தான ஆராதனை வந்து ஒரு திருமண வீட்டில் அந்த அந்த மணமக்கள் இணையும் போது, அந்த திருமண நிகழ்ச்சி ஏற்படும் போது சுற்றி உறவுகள் இருந்தவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்போம் இல்லையா? அதுபோல அந்த ஞானஸ்தான ஆராதனை வந்து அப்படி ஒரு மனநிறைவும் ஆசீர்வாதமும் சந்தோஷமும் நிறைந்ததாக அந்த தருணம் வந்து காணப்பட்டது. அப்பதான் தேவன் வந்து ஒரு காரியத்தை கற்றுக் கொடுத்தார். நம்ம வந்து சங்கீதத்துல பார்க்கிறோம். சங்கீதம் 5:7, நானோ உமது மிகுந்த கிருபையினாலே உமது ஆலயத்திற்குள் பிரவேசித்து உமது பரிசுத்த சந்நிதிக்கு நேராக பயபக்தியுடன் பணிந்து கொள்ளுவேன். இப்போ சர்ச்சுக்கு போகணும், கர்த்தர் சமூகத்துக்கு போகணும்னா கூட என்ன வேணும்? கிருபை வேணும். அப்போ ஞானஸ்தானம் எடுக்கணும்னு முடிவு பண்ணா மட்டும் இல்லை, அந்த ஞானஸ்தான ஆராதனைக்குள்ள நம்ம கடந்து போய் ஞானஸ்தானம் எடுக்கிறதற்கும் தேவனுடைய கிருபை வேணும் அப்படிங்கிறத நான் நேத்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன். நான் நினைச்சேன், நான் வந்து என்னை ஒப்பு கொடுத்தேன், நான் என்னை சரண்டர் பண்ணேன், இத்தனை நாளாக நான் வந்து உபவாசம் இருந்தேன், ஒரு வாரம் உபவாசம் இருந்தேன், கணவர்கிட்ட பெர்மிஷன் கேட்டேன், அவர் ஓகே சொன்னார், எனக்கு ஞானஸ்தானத்திற்கு வாசல் திறக்கப்பட்டது அப்படின்னு நான் என்னுடைய கிரியைகளையே யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனால் நேற்று அந்த சம்பவத்துல தான் ஒருத்தங்களால் எடுக்க முடியல, ஆனால் எனக்கு எந்த தடைகளையுமே தேவன் ஏற்படுத்தி வைக்கலையே அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப நம்மளாம் எந்த அளவுக்கு கர்த்தருக்குள்ள உண்மையா இருக்கணும், இந்த கிருபையை எந்த அளவுக்கு பிரயோஜனப்படுத்தி கொள்ளணும் அப்படின்னு தோணுச்சு. ஏன்னா எவ்வளவோ தடைகளை வந்து உலகத்துல வந்து நம்மளுக்குள்ளேயே ஃபர்ஸ்ட் தடை வந்து வெளியே இருக்கிறவங்கல்ல, நாம தான் நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் தடை. நம்மளுக்குள்ளேயே அநேகர் தடை இருக்கும், வெளியிருந்து நிறைய தடைகள் வரும், பிசாசானவன் தடைகள் கொண்டு வருவான். இத்தனை தடைகளையும் மீறி ஒரு காரியத்தை தேவன் செய்ய வைக்கிறார் அப்படின்னா எவ்வளவு அதிக அதிகமாக தேவன் கிருபையை கொடுத்திருக்கிறார் அப்படிங்கிறது தான் நேற்று நான் உணர்ந்து கொண்டது. உங்களில் கூட நீங்க நிறைய பேர் ஞானஸ்தானம் எடுக்கணும்னு வாஞ்சித்திருக்கலாம், அதற்கான பிரயாசத்துல ஈடுபட்டிருக்கலாம், ஆனால் அது இன்னும் கைகூடி வரலையே அப்படின்னு நீங்க வந்து வருத்தப்படலாம். நீங்க வந்து உபவாசம் இருந்து தேவ சமூகத்துல ஜெபிங்க.
அதற்கான கிருபையை வந்து தேவன்கிட்ட பெற்றுக்கொள்ளுங்க. உலகத்துல எதுனாலும் அவர் கிருபை வேணும். என்னால உம்மாலன்றி எங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது, ஒன்றும் கூட செய்யக்கூடாதான் உலகத்துல. அவர் இல்லாம நம்மளால ஒண்ணுமே செய்யக்கூடாதான். அப்போ அதுல இந்த ஞானஸ்தானமும் அடங்கும் இல்லையா? அப்போ அந்த ஞானஸ்தான ஆராதனையில அன்னைக்கு பங்கு கொண்டது தேவனுடைய கிருபை. அதற்கு என்னை ஒரு வாரமாக உபவாசம் இருந்து ஜெபிக்க வைத்தது தேவனுடைய கிருபை. என் கணவர்கிட்ட நான் இதை குறித்து பேசும்போது அவர் அதற்கு சம்மதம் சொன்னதும் தேவனுடைய கிருபை. என்னை வந்து ஞானஸ்தானம் எடுக்கணுங்கிற உணர்வுக்கு நேராக நடத்தினதும் தேவனுடைய கிருபை. இப்படி வந்து எல்லாமே கர்த்தர் வந்து நியமித்து ஒரு காலகட்டத்திற்குள்ள நம்மளை வந்து ஞானஸ்தானத்துக்கு நேராக நடத்தி கொண்டு போகிறார் அப்படிங்கிறத நான் வந்து சமீபத்துல தான் வந்து தெரிந்து கொண்டேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா, ஆசீர்வாதமா, நிறைவாக இருந்தது. ஏன் நான் ஞானஸ்தானம் எடுக்கும் போதெல்லாம் என் கண்ணுல இருந்து தார தாரையா தண்ணி வந்துகிட்டே இருக்கு. என்னால என்னையே அடக்கி கொள்ள முடியல. ஆனாலும் மொத்த சர்ச்சும் ஆசீர்வாதம் பண்ற மாதிரி அந்த ஞானஸ்தானத்திற்காக இருக்கும்போது நம்ம அழ முடியாது. அப்பெல்லாம் வந்து இது ஒரு ஜாய்ஃபுல் மொமெண்ட், அதனால அழுறேன்லாம் தெரியல. ஆனா அப்படிதான் வந்து அழுது தேவ சமூகத்துல ஒப்பு கொடுத்து அன்னைக்கு நான் ரொம்ப அழகா இருந்தேன். எனக்கு வந்து எனக்குள்ள இருந்த பூரிப்பும் மகிழ்ச்சியும் என் முகத்துல அந்த அளவுக்கு அதிக அதிகமாக தெரிந்ததை வந்து என்னால ஃபீல் பண்ண முடிஞ்சது. அந்த ஞானஸ்தானத்துக்கு அப்புறமாகவே என்னால வந்து அந்த ஞானஸ்தான அன்னைக்கே நான் வந்து உணர முடிந்தது, ஆவியானவர் அதிக அதிகமாக என்னோடு இடைப்படுகிறான்னு. நீங்க நம்புவீங்களான்னு எனக்கு தெரியல. நான் டெய்லி வந்து படிக்கிற வேத பகுதியோட தேவன் வந்து என்னோட பேசுவார். நான் அன்னைக்கு ஞானஸ்தானம் எடுக்கிறதுக்கு அன்னைக்கு காலையில படிச்ச வேத பகுதி மத்தேயு வந்து 3வது அதிகாரம். என்னது, அன்றியும் வந்து தேவன் வந்து ஞானஸ்தானம் எடுக்க போய் வானம் திறக்கப்பட்டது, இவன் என்னுடைய நேசகுமாரன் அப்படின்னு சொன்னது. அந்த பகுதி வரும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷம் தாங்கவே முடியல. எனக்கு அப்பதானே நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமா படிச்சிட்டு இருக்கேன். அப்போ கர்த்தர் என்னை எவ்வளவாக நேசிக்கிறார் அதுல வந்து போட்டுக்கிட்டேன், அன்றியும் என்னுடைய நேசகுமாரத்தி அப்படின்னு என் பேரை நான் அதுல போட்டுக்கிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அதுக்கப்புறமாக ஒவ்வொரு காரியம் செய்யும் போதும் தேவன் வந்து நம்மளை தடுத்து நிறுத்துவதை, இப்ப நான் கடந்த 3 வாரமா நம்ம பேசணும், கர்த்தர் எப்படி நம்மளோடு இடைப்படுவார்னு, இதை செய்யாத, அதை பண்ணாத, இப்படி பண்ணு, அப்படி பண்ணுன்னு ஆவியானவர் நம்மளை சொல்றத அதை கேட்கிற காதை வந்து நமக்கு வந்து கொடுக்குறாரு பாருங்க. இதோடைய ஸ்டார்டிங் பாயிண்ட் வந்து, அதாவது முழுசா என்னை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க அப்படின்னு நான் அலோவ் பண்ண அந்த ஸ்டார்டிங் பாயிண்ட் வந்து ஞானஸ்தானம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அதுக்கு முன்பாகவே என்ன வேதம் படிக்கணும், ஆராதனையில ஈடுபடுறது, வேத வார்த்தைகளை வந்து யூடியூப்ல நிறைய தேவ செய்தியை கேட்கிறது, இது எல்லாமே ஆவியானவருடைய வழி நடத்துதல் தான். அப்பவும் என்னை நடத்துனது அவர் தான். ஆனா அப்பெல்லாம் ஆவியானவர் தான் நடத்துறாரு, இது வந்து அவருடைய தயவுனால தான் நான் இப்படியெல்லாம் ஆவிக்குரிய வாழ்க்கையில இருக்கிறேன் அப்படின்னு எனக்கு தெரியாம, இது வந்து ஸ்பிரிச்சுவல் லைஃப் அப்படின்னு என்னுடைய கிரிகளை வந்து நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஆனா ஆஃப்டர் ஞானஸ்தானம் என்னால் உறுதியா சொல்ல முடியும், ஆவியானவருக்கு நான் வந்து இடம் கொடுத்துருக்கேன் அப்படின்னு இப்போ எனக்கு தெரியுது. அப்ப தெரியாது, எல்லாரும் சொன்னாங்க. அதே மாதிரி நானும் ஞானஸ்தானம் எடுக்கணும்ன்ட்டு உடன்பட்டேன். ஆனா நானும் வந்து என் நண்பர் சொன்னாங்கன்னு தான் ஞானஸ்தானம் எடுக்கிறதுக்கு எங்க அம்மாவும் சொன்னாங்க அப்படின்னு தான் உடன்பட்டேன். ஆனா அந்த கடைசி ஒரு வாரம் என்னை உபவாசம் இருந்து தேவன் ஜெபிக்க வைத்தாரு பாருங்க. அப்போ எனக்குள்ள நிறைய உணர்வின் இருதயத்தை வந்து தேவன் கொடுத்து என்னை அருமையாக வந்து தேவன் வந்து நடத்தினார். இதெல்லாம் வந்து ரொம்ப ப்ரீஷியஸ் மொமெண்ட் என் லைஃப்ல வந்து ரொம்ப ப்ரீஷியஸ் மொமெண்ட்னா அந்த ஞானஸ்தானம் எடுத்த அந்த தருணம் தான். நான் நவம்பர் 10, 2019 வந்து ஞானஸ்தானம் எடுத்தேன். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியான தருணம். ஒவ்வொரு வாழ்க்கையிலையும் ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலையும் ஒவ்வொன்றும் மறக்க முடியாத தருணமா இருக்கும்ல. என் வாழ்க்கையில எடுத்த அந்த ஞானஸ்தானம் வந்து என்னால் மறக்க முடியாத ஒரு தருணம். அப்படிதான் தேவன் வந்து நடத்தினார். நம்மளுக்கு வந்து அந்த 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 உணர்வு நம்மளுக்குள்ள இருக்கணும்னு தான் தேவன் விரும்புகிறார். நீ என்னை நேசிக்கிற, நீ என் நினைவாக இருக்கிற அப்படிங்கிற உணர்வு இருக்கணும்னு தேவன் வந்து விரும்புகிறார். உங்களுக்கு நீங்க ஞானஸ்தானம் ஏற்கனவே எடுத்திருக்கிறீங்கன்னா உங்களுக்கு நீங்க ஞானஸ்தானம் எடுத்த டேட்டு நினைவு இருக்கா? இப்படி இதெல்லாம் நினைவு இருந்தா தான் உண்மையான அன்பு அப்படிலாம் நான் சொல்ல வரல. பொதுவா நம்ம ஒரு திருமணமான ஒரு பெண்களாக இருந்தா உங்களுக்கு தெரியும், நம்ம மனைவியா இருக்கோம், நம்ம கணவருக்கு நம்மளுடைய திருமண நாள் தெரியல, உங்க பிறந்த நாள் தெரியலன்னா உங்களுக்கு எவ்வளவு வருத்தமா இருக்கும். அப்படித்தான் அந்த ஞானஸ்தான நாளையும் நம்ம மறக்கக்கூடாது. இது வந்து ஒரு ஸ்பெஷல் மூமெண்ட், அதை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். இது ஜஸ்ட் ஒரு காரியமா தான் சொல்றேன். ஒருவேளை மறந்தா அதனால பெரிய பாவமோ தப்போ அன்பு இல்லைனோ அப்படிலாம் கிடையாது. இது வந்து ஒரு அருமையான தருணம் அப்படிங்கிறதுனால நான் இதை சொல்றேன். என் வாழ்க்கையில ஞானஸ்தானம் ரொம்ப அற்புதமான ஆசீர்வாதமான ஒரு தருணமாக தேவன் வந்து அமைத்து கொடுத்தார். அதற்கப்புறம் லாக்டவுன் வந்தது. அந்த அந்தரங்கத்துல வந்து தேவன் என்னோட அதிகமாக ஜெபத்துல வேதத்துல இடைப்பட்டு என்னை வந்து இன்னும் அதிக அதிகமாக உருவாக்க என்னை வந்து மோல்டு பண்ணார். நான் வந்து அவருக்கு வந்து அக்சஸ் கொடுத்துருக்கேன் அப்படின்னு அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுக்கிட்டேன். You can do anything. நீங்க என் வாழ்க்கையில நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை செஞ்சுக்கோங்க. நான் என்ன செய்யணும் நீங்க விரும்புறீங்களோ அதை என்ன செய்ய வைங்க, நீங்க கண்ட்ரோல் எடுத்துக்கோங்க அப்படின்னு விட்டு கொடுக்குற தருணம் தான் அந்த ஞானஸ்தானங்கிறத பின்னாடி தெரிந்து கொண்டேன். உங்க வாழ்க்கையிலையும் நீங்க ஞானஸ்தானத்தை தள்ளி போட்டுக்கிட்டு இருக்கீங்க, இல்லை ஏதோ ஒரு தடை வருதுன்னா நீங்க உபவாசம் இருந்து தேவ சமூகத்துல ஜெபிங்க, ஞானஸ்தானம் பெற்றுக்கொள்ளுங்க. அதை பெற்றுக்கொள்வதற்கு முன்பாக எதுக்கு பெற்றுக்கொள்கிறோம், இது என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நீங்க பெற்றுக்கொண்டீங்கன்னா அது ரொம்ப உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். அது தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துறதாக இருக்கும். நீங்க அநேகரை வழி நடத்தவும் ஏதுவா இருக்கும். God bless you.